இன்று நம்முடைய சமுதாயத்திலே பார்க்கிறோம். நம்முடைய சமுதாயத்தில் ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு தெரிந்த காலத்திலிருந்து ஒரு நோயை இந்த சமுதாயத்தில் வந்துச்சு. அது என்ன நோய் தெரியுமா? அன்றைய காலத்தில் அதாவது உலமாக்கள் சொல்லி வைத்தார்கள், சிகரெட் குடிக்கிறது, பீடி குடிப்பது makrooh. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா எடுத்து பார்த்தா makrooh என்று ஒன்று இல்லை. அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, அவர்களை மன்னிப்பானாக, அவருடைய கபர்களை விசாலமாக்குவானாக, அந்த உலமாக்களை சொர்க்கத்துக்கு எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அன்று அவர்கள் பெற்ற அறிவு அப்படித்தான் makrooh என்று சொன்னார்கள். அப்ப விஷயம் விளங்கிச்சு. என்ன தெரியுமா? அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது கலீலுஹு ஃபகதீருஹு ஹராம். அதாவது ஒரு போதைப் பொருளாக இருந்தா அது கொஞ்சமாக இருந்தால் போதை ஏற்படக்கூடிய, கொஞ்சமாக இருந்தாலும் சரி, அதிகமாக போதை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் சரி ஹராம். அது உன்னுடைய உடலுக்கு தீங்கிழைக்கக்கூடியது என்று சொன்னால் அது முற்றாக ஹராம். அப்ப ஹராமுடைய பத்துவா. இப்ப வாப்ப உன்னுடைய பரம்பரையில வீடு பிடித்து வாழ்ந்தவர்கள் இருப்பார்கள். வாப்ப வந்து நோட்டு கொடுத்து சல்லியை கொடுத்து மகனே போய் வாங்கிட்டு வா என்று சொல்லி சல்லி கொடுத்து அனுப்பின அந்த வாப்பட பழக்கத்தில் வந்த பிள்ளைகள் இருப்பார்கள். இதை போன்று நண்பர்களோடு சேர்ந்து பயணங்கள் இருப்பார்களே, இவர்களுக்கு விட முடியாது. மறுமையை பற்றி சொன்னாலும் விட முடியாது, அல்லாஹ்வை பற்றி சொன்னாலும் விட முடியாது, குர்ஆனை பற்றி சொன்னாலும் விட முடியாது, நபியை பற்றி சொன்னாலும் விட முடியாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இன்று மதுவை பாருங்கள், மதுவுக்கு அங்கீகாரம் ஏற்பட்ட கடைகளை பார்க்கிறோம், முஸ்லிம் வாலிபர்களை பார்க்கிறோம். இன்று நான் அதாவது என்னுடைய கண்ணுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு சகோதரர் முன் சப்பில் வந்து தொழுகிறார். தாடி வைத்த ஒரு சகோதரர், பார்ப்பதற்கு அழகான சகோதரர், அதாவது முடிகளை அழகாக வாரிக்கொண்டு ஒரு வாலிபர், திருமணம் முடித்த வாலிபர், திருமணம் முடிச்சு ஒரு 2 வருஷம் இருக்கும். இந்த வாலிபன் வந்து முன்னே வந்து தொழுகிறார். அப்ப நான் நினைக்கிறேன், இந்த ஃபத்வா கேட்கிறாரு, குர்ஆனை கேட்கிறாரு, ஹதீஸை கேட்கிறார், எல்லாத்தையும் கேட்கிறாரு. கேட்டா இவனை விட நாங்க அதை கிளியர் இல்லை, இவன் வந்து நல்ல அதாவது சிறுவனா ஒரு வாலிபனாக இருக்கிறானே, பயபக்தியோடு காலுக்கு மேல சாதம் வெள்ள சேட்டு பிசினஸ். அப்படி ஒருவர் சொல்கிறார், யாரும் சொன்ன என்னுடைய மச்சான் அவர்கள், அவரை நம்பி நாங்கள் பொன் கொடுத்தோம். ஆனால் இவன் ஒவ்வொரு நாள் இரவிலும் பள்ளிக்கு வந்து முன்சப்பில் இருப்பவன் டோப்புல வருகிறார். இப்படி நம்முடைய சமுதாயம் மாறிவிட்ட காட்சிகளை பார்க்கிறோம். வாலிபர்கள் ட்ரிபிள்ஸ், அதாவது அவர்கள் வந்து வெளியே சென்று விட்டால், பெரியவர்கள் வெளியே சென்று விட்டால், இன்று இந்த நிகழ்வுகளை பார்க்கிறோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமை ஏற்படும் பொழுது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே.
யார் எதற்கும் பயப்படக்கூடும். அந்நிய சமுதாயம் அவர்களுக்கு மறுமையை பற்றி நம்பிக்கை இல்லாத அந்த சமுதாயம். அதை அவர்கள் யார் சொல்வதற்கோ பயப்பட்டார்கள், யார் சொல்வதை பார்த்து பயப்படக்கூடும். நாங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பிய சமுதாயம் இல்லையா சகோதரர்களே? மறுமையில் அல்லாஹ் எங்களை நிறுத்தி கேள்வி கேட்பான். அந்த கேள்வி கேட்கும் போது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாளைய மறுமையிலே உங்களுக்கு முன்னால் அந்த ரப்புல் ஆலமீன் வருவார். அப்படி வரும் பொழுது வல் மலக்கு சப்பன் சப்பா, மலக்குகள் இந்த உலகத்தில் ஜனாதிபதி வரும் பொழுது எப்படி போலீஸ்காரர்கள் அணிவகுத்திருப்பார்களோ, காவல் படைகள் அணிவகுத்திருப்பார்களோ, அதே போன்று ரப்புல் ஆலமீன் வரும் பொழுது எல்லோரும் அணிவகுத்திருப்பார்கள். இப்ப அந்த நாளைய மறுமையில் தலைக்கு மேலாக சூரியன் இருக்கும் பொழுது ஒவ்வொருவராக 1000 அன்றைய ஒரு நாள் 1000 நாட்களுக்கு சமமானது. அப்படிப்பட்ட அந்த நிலையில் ஒவ்வொரு மனிதனாக விசாரிக்கப்படுவார். அப்போ ஒரு மனிதன் வந்து அவன் விசாரிக்கப்படும் பொழுது பயந்துரையிலா ஐமன் மின்ஹு, அவனுக்கு வலது பக்கத்தில் பார்ப்பான். அழகான சொர்க்கம் அங்கீகரிக்கப்பட்டு நறுமணம் கமல அந்த சொர்க்கம் அவனுக்கு முன்னால் இருக்கும். பயந்துரையிலா ஐசம் மின்ஹு, அவனுக்கு இடது பக்கத்தில் பார்ப்பான். நரகம் அகோரமாக அதை கர்ஜித்துக் கொண்டு அந்த நரகம் எரிந்து கொண்டிருக்கும். அப்ப என்ன சொல்வான் தெரியுமா? அங்கேயும் இங்கேயும் பார்த்து முன்னால பார்த்தா ரப்புல் ஆலமீன் பொய் சொல்ல ஆரம்பிப்பான். வனக்திமு அலா அஃவாஹிஹிம், நாங்கள் பொய் சொல்கிற வதனத்தின் மீது பூட்டு போட்டு விடுவோம். வத்துக்கொல்லிமுனா ஐதீஹிம், அவருடைய கைகளும் கால்களும் எங்களுக்கு சாட்சி சொல்லும் பேசும் என்று சொல்கிறாரே. அப்படிப்பட்ட அந்த நாளை நாங்கள் ஈமான் கொண்ட நாங்கள் அப்படிப்பட்ட நாளுக்கு நாங்கள் பயந்து நன்றியுள்ள மனிதர்களாக, இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற மறுமையை நம்பிய மனிதர்களாக வல்ல ரஹ்மான் எங்களை ஆக்கியுள்ளார்.